This video sponsor by Buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டியும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான கொத்தமல்லி சாதம் தான் பார்க்க போகிறோம். வெறும் அஞ்சு நிமிஷம் போதும் இது செய்கிறதுக்கு. ரொம்பவே ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி சாதம் செய்கிறதுக்கு ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சு நல்லா கழுவிக்கங்க. ஊற வச்சு கழுவும் போது கொத்தமல்லியில் இருக்க மண் எல்லாமே போயிடும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்க்குறேன். நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். அது கூடவே அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுறேன். கால் கப் அளவுக்கு நிலக்கடலை ஆட் பண்ணுறேன். கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. நான் இன்றைக்கி ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம கொத்தமல்லியை பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகி நல்லா திக்காகும். ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் வேக வச்ச சாதம் சேர்க்குறேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி தான் சேர்க்குறேன். நீங்கள் நார்மல் சாப்பாடு அரிசி கூட சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பாஸ்மதி அரிசியாக இருந்தால் உடஞ்சிரும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா கிளறும் போது நல்லா மிக்ஸ் ஆயிரும். சாதமும் உடையாமல் கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.